மைய ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியொன்றில் மின்சார கம்பியில் சிக்கி பலியான 3 பிள்ளைகளின் தந்தை. நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பம். இலங்கையில் ஆட்சி மாற்றம், எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம், ரணில் தரப்பு தெரிவிப்பு. கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை, வெளியான தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குற்றவாளிகள் தொடர்பில் எதிர்க்கட்சி மீது அரசு பகிரங்க குற்றச்சாட்டு. மன்னார் காற்றாலை சீர்திட்ட கட்டுமான பணிகளுக்கு தற்காலிக தடை. அகதிகள் முகாம் மீது துணை ராணுவ படையினர் தாக்குதல், 40 பேர் உயிரிழப்பு. உணவுக்காக காத்திருந்த 31 பேர் உட்பட 89 பேர் ஒரே நாளில் கொன்று குவிப்பு. கிளர்ச்சியாளர்கள் திடீர் தாக்குதல், 9 பாகிஸ்தான் வீரர்கள் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு போரதீவு பற்று வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தும்பக்கேணி கிராமத்தில் மின்சார கம்பியில் சிக்குண்டு மின்சாரம் தாக்கியதில் 70 வயதான முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் போரதீவு பற்று பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 70 வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வீட்டுக்கு தற்காலிக மின்சார இணைப்பை பெற முற்பட்ட போது இவ்வாறு மின்சாரம் தாக்கியதாகவும் அதன் பின்னர் மின்சாரம் தாக்கியவரை அயலவர்களின் உதவியுடன் பழுகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ராக்பி விளம்பரத்திற்காக இந்திய கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து நிதியை பெற்று தவறாக பயன்படுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்குடன் தொடர்புடைய வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி வழக்குடன் தொடர்புடையவர் என கூறப்படும் 70 மில்லியன் ரூபாவை பெற்று WD Nimal H பெரேராவின் 2 வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரித்து வருவதாக நீதிக்குற்ற விசாரணை பிரிவு கொழும்பு பிரதான நீதிவானிடம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வெளிநாட்டு நபர்களால் மேலும் பல மில்லியன் கணக்கான தொகை அவற்றில் வைப்பு செய்யப்பட்டதாகவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வைப்பு தொகைக்கான தெளிவான விளக்கத்தை நிமல் பெரேரா வழங்கவில்லை. இந்த நிலையில் விசாரணை கோப்பை திறந்து வைத்து சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
தேர்தல் மூலம்தான் ஆட்சி மாற்றம் இடம்பெற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிலவேளை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலமூடாக அந்த மாற்றம் இடம்பெற்றால் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரல தெரிவித்துள்ளார். கொழும்பு நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஆட்சிக்கு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியின் முயற்சியாகவும் இருக்கின்றது. அதற்காக தனித்தும் கூட்டணியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் தான் ஆகிறது. அரசாங்கத்திற்குள் ஏற்பட்டுள்ள பிளவு மூலம் உரிய பிரதிபலனை உரிய நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொள்ளும். நேரம் வரும்போது அதற்குரிய அறிவிப்பும் வெளியிடப்படும். இந்த நாட்டில் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கக்கூடிய ஒரே தலைவர் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர்தான். அதனால் தான் அவர் இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். நெருக்கடியின் போது நாட்டில் ரணில் பொறுப்பேற்று தேர்தலை நடத்தியதால் தான் இந்த ஆட்சியாளர்கள் கூட ஆட்சிக்கு வர முடிந்தது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். குழு ஒன்றின் தாக்குதலுக்கு இலக்கான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சீதுவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் சீதுவ ஈரிய ககலிந்த வீதி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சீதுவ ஈரிய ககலிந்த வீதி பகுதியைச் சேர்ந்து 40 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் கூரிய ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டதில் பலத்த காயமடைந்த நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. மேலும் சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையை சீதுவ காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்க எதிர்க்கட்சி முயற்சி செய்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் அவர்களின் செயல்களை முன்னாள் ராஜபக்ஷ நிர்வாகத்தின் செயல்களுடன் அவர் ஒப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ, தாக்குதல்களுக்கு முன்னர் கிழக்கு மாகாண பாதுகாப்பு படைகளின் தளபதியாக அவர் பதவி வகித்த காலப்பகுதி தொடர்பில் இன்னும் விசாரணையில் உள்ளது என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அவரை பதவி நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் அவர் நிராகரித்தார். முந்தைய நாடாளுமன்ற அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணைகளின் போது அருண ஜெயசேகரவின் பெயர் எழுதப்படவில்லை. எதிர்க்கட்சியின் கோரிக்கைகளின் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. உண்மையான சூத்திரதாரி பக்கத்திலிருந்து கவனத்தை திசை திருப்பும் முயற்சியாக எதிர்க்கட்சியின் திடீர் ஆர்வம் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தாக்குதல்கள் குறித்து முன்கூட்டியே உளவுத்துறை தகவல்கள் இருந்த போதிலும் செயல்பட தவறியவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகள் குறிவைப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் காற்றாலை செயற்திட்ட கட்டுமான பணிகளுக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை இரண்டாம் கட்ட செயற்திட்டத்திற்கு எதிராக மன்னார் மாவட்டம் மாத்திரமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் காற்றாலை செயற்திட்டத்தின் கட்டுமான பணிகள் எவையும் இனி இடம்பெற மாட்டாது என மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு போலீசார் உத்தரவு ஒன்றையும் வழங்கியுள்ளார். வழங்கிய உத்தரவாதத்திற்கு அமைவாக தற்போது மன்னார் எல்லையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காற்றாலை பாகங்களை மாத்திரம் மன்னார் மாவட்டத்துக்குள் அனுமதிக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மன்னார் போலீசாரால் இன்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடையுத்தரவு பெறும் நோக்கில் தொடுக்கப்பட்ட வழக்கின் போதே மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்றைய தினம் அதிகாலை காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றிச் சென்ற வாகனங்களை போராட்டக்காரர்கள் தடுத்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக தெரிவித்து போலீசார் நீதிமன்றத்தில் சில போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடையுத்தரவை வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த போராட்டம் எந்த வகையிலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தப்படவில்லை என்றும் இது ஜனநாயக ரீதியாக இடம்பெற்ற போராட்டம் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran மேற்கொண்ட சமர்ப்பணத்தின் அடிப்படையில் போராட்டக்காரர்களுக்கு எதிராகவோ போராட்டத்துக்கு எதிராகவோ அவ்வாறான எந்த கட்டளையும் நீதிமன்றம் பிறப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. சூடானில் அகதிகள் முகாம் மீது துணை ராணுவ படைகள் நடாத்திய தாக்குதலில் 40 பேர் கொல்லப்பட்டதுடன் 19 பேர் காயமடைந்துள்ளனர். சூடானின் வடக்கு டான்பூர் மாகாணத்தில் அல்பாஷிருக்கு அருகிலுள்ள அகதிகள் முகாமான அபிஷோக் முகாம் மீது திங்கட்கிழமை இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டது. அரசு படைகளுக்கு எதிராக இயங்கி வரும் துணை ராணுவ படை இந்த தாக்குதலை நடாத்தியது. இந்த அகதிகள் முகாமில் சுமார் 4,50,000 அகதிகள் தங்கியுள்ளனர். ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள இந்த முகாம் கடந்த காலங்களிலும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. அரசு படைகள் மற்றும் RSF இடையே நடந்து வரும் உள்நாட்டு போர் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து இதுபோன்ற முகாம்களில் தஞ்சம் புகுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் உணவுக்காக காத்திருந்து 31 பேர் உட்பட 89 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 513 பேர் காயமடைந்துள்ளனர். கடுமையான பசியால் வாடும் காசாவில் 2 குழந்தைகள் உட்பட மேலும் 5 பாலஸ்தீனர்கள் இறந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் 103 குழந்தைகள் உட்பட பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 227ஆக உயர்ந்துள்ளது. இதற்கிடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை காசா மருத்துவமனை மீது நடந்த தாக்குதலில் 5 அல் ஜசீரா பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டது சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் பாலூச்சிஸ்தான் மாகாணத்தில் கிளர்ச்சியாளர்கள் நடாத்திய தாக்குதலில் 9 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். நேற்று வாஷிக் மாவட்டத்தில் உள்ளூர் காவல் நிலையம் மற்றும் எல்லை பாதுகாப்பு படை முகாம்கள் மீது கிளர்ச்சியாளர்கள் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், பாதுகாப்பு படையினர் கடந்து சென்றபோது இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. சமீப காலங்களில் நடந்த மிக மோசமான தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதலில் 9 வீரர்கள் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டனர்.
பாலூசிஸ்தானின் வன்முறை தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. சமீபத்தில் கராச்சியில் இருந்து குவட்டாவுக்கு சென்ற பேருந்து மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் 3 பயணிகள் கொல்லப்பட்டதுடன் மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். கெல்லா அப்துல்லா மாவட்டத்தில் உள்ள ஒரு சந்தையிலும் குண்டு வீசப்பட்டுள்ளது. இதில் 4 பேர் கொல்லப்பட்டதுடன் மேலும் 20 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.